ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வைரவன்பட்டி வைரவர் வளாகத்தில் நடைபெற்ற கண்டரமாணிக்கத்தைச் சேர்ந்த திரு நாவண்ணா மீனாட்சி சுந்தரம் செட்டியார் அவர்களுக்கும் திருமதி உமாராணி ஆச்சி அவர்களுக்கும் நடைபெற்ற அறுபதாம் ஆண்டு மணிவிழா நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கமுகு பலாவும் வாழையும் நெல்லும் கழனிகளாகும் கடையூரில் அமுத கணேசன் அருகினில் வந்து அழகு ஒழிக்க அருள் மேவும். உமையவள் தேவி ஒளிவிடும் கன்னி உதிர நிறத்து மகராணி. இளமை ஒரு பாதி கருணை வழங்கும் இலகிய சக்தி அபிராமி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆத்தாள் என்னும் செட்டிகள் சொல்லும் அவளை சொல்லும் ஓர் சொல்லே. காத்தாள் எந்த காசினி எல்லாம் காவல் விளைந்தது செந்நெல்லே. பூத்தாள் இன்பம் பொழிவாள் என்றும் பூமியில் நிற்கும் மகராணி. பார்த்தால் போதும் பரவசமாகும் பாரத சக்தி அபிராமி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தமிழை எடுத்து கவிதை தொடுத்து தலையடியாக பந்தாடி அமுத மொழித்தேன் பத்ததொடுத்தார் அவளது பேரில் அந்தாதி. குமுத முகத்து கோமளவள்ளி கொஞ்சிடும் காதல் மகராணி மமதையறுத்து மனதினை காக்கும் மந்திர சக்தி அபிராமி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பொன்னி வறண்டு போயினும் கூட பூமியின் கீழே நீரோடும் மன்னிய சோழ மண்டலம் எங்கும் மங்கையின் கருணை வேரோடும். பொன்னிற மார்பும் பூவென்னும் முகமும் பூத்தவள் கடையூர் மகராணி. கண்ணியின் அழகு மறையாதிருக்கும் கண்கவர் சக்தி அபிராமி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் ஹரஹர நம பார்வதி. வருஷே ஜென்மமாசே ஜென்ம நட்சத்திர சஷ்டியப்த பூர்த்தி சாந்தி கல்யாணம் அபிஷேகம் எவ்வளவு சிறப்போ அதே மாதிரி திருமாங்கல்யாரம் திருப்பூட்டு வைபவம் ரொம்ப சிறப்பானது. உலகத்தில் மிகப்பெரிய கல்யாணம் ஆலவா கஷேத்திரம், கடம்பவன கஷேத்திரம், மதுரை எம்பதி கூடல் நகர், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் ரொம்ப சிறப்பான திருக்கல்யாணம். சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்றப்ப எத்தனை வயசு ஆயிருந்தாலும் சரி, நூறு வயசுல அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்றதில்ல. அது மாதிரி சாந்தி கல்யாணம் பார்க்குறப்ப ஆசீர்வாதம் பண்ணலாம். யாரெல்லாம் பண்ணலாம்? அன்னை மாதிரி வயசுல பெரியவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணலாம். கையில் அட்சதை பூ போட்டு வயசுல பெரியவங்க மென்மேலும் சிறப்பாக இருக்குன்னு ஆசீர்வாதம் பண்ணலாம். சின்னவங்க எல்லாரும் சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாணம் பண்றப்ப கையெடுத்து கும்பிடணும். அதே மாதிரி கையெடுத்து கும்பிட்டு அருட்செல்லும் பொருட்ச இன்பம் கல்வி சந்தான சோழன் பதினாறு வாக்கியங்களுக்கு நீண்ட ஆயுள் பாக்கியம் வேணும். தொழில் வியாபார உத்தியோகம் மென்மேலும் சிறப்பாக சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஒரு ஆண் தன் மனைவி கழுத்துல அஞ்சு தடவை திருப்பூட்டணுமா? தீர்க்க சுமங்கலிவா தீர்க்க சுமங்கலிவா தீர்க்க சுமங்கலிவான்னு சொல்லி அஞ்சு தடவை திருப்பூட்டு பண்ணணுமா? நம்ம நகரத்தாருக்கு எப்பயுமே ஒன்று கூடுதல் ஆறு தடவை திருப்பூட்டு பண்ணணுமா? எப்ப எல்லாம் பண்ணணும்? கல்யாணத்தன்னைக்கு ஆட்சிக்கு செட்டியா இருக்கும். ஒரு இருபத்தாலு இருபத்தஞ்சு கல்யாணம் நடந்திருக்கும். எங்க அண்ணன் இன்னைக்கே ஜம்முன்னு அழகா ஹீரோ டர்பனு வேணாம், முடி அழகா இருக்குங்கிறாரு, டர்பன் வைக்கலாம். அந்த மாதிரி முதல் திருப்பூட்டுதல். அடுத்து ரெண்டாவது அறுபதாம் சஷ்டியப்த பூர்த்திக்கு திருப்பூட்டுதல். நல்லா பொண்ணு மாப்பிள்ளை ரொம்ப அழகா சீரும் சிறப்பாக கும்பாரம் அழகா செய்து வச்சாங்க. அடுத்து எழுபது பீமரத சாந்தி திருப்பூட்டுதல், எண்பது சதாபிஷேக திருப்பூட்டுதல், அடுத்தாப்புல தொண்ணூறு கனகாபிஷேகம் பேரன் பேத்தி வந்து தங்கத்தால் பூ வாங்கி வெளியார் கனகாபிஷேகம் செய்து திருப்பூட்டுதல் அஞ்சாவது தடவை. ஆறு தடவை நூறாவது நூறு வயசு போன மகாபிஷேகம் திருப்பூட்டுதல். இதெல்லாம் கிடைக்கணும் சுவாமியை பிரார்த்தனை சேர்ந்தாப்புல சொல்லுங்க. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ மாங்கல்யம் தேகிமே சதா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன கேதுனா கண்டே பத்ராமி சுபகே தம் ஜீவ சரதசதம் தீர்க்க சுமங்கலி பவா தீர்க்க சுமங்கலி பவா தீர்க்க சுமங்கலி பவா. சுவாமி அண்ணா பிரார்த்தனை குலதெய்வம் பொக்கிஷகாளி அம்பாளை பிரார்த்தனை பண்ணி கர்ப்பாநாயர் பிரார்த்தனை மார்த்தாண்ட பைரவரை பிரார்த்தனை பண்ணி இதே மாதிரி எழுபது எண்பத்தி தொண்ணூறு திருப்பி நாங்களாம் பார்த்த ரசிகர் பார்த்து வசம் மாறாம சகலவாத்தியம் கட்டி.
மணிவிழா நிகழ்வுகளை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.